அடுத்தால Kerala சிஞ்சிதாங்கிற பொண்ணு, முஸ்லீம் பிள்ளைகள் பாரு, முஸ்லீம் பிள்ளைகள் வெக்கம் இல்லாம கையில மொபைல் போனை தூக்கிக்கிட்டு கேரளால ஒருத்தன் என் மேல இடிச்சான் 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 என் மார்பகத்து மேல இடிச்சான்னு சொல்லி அவனை இடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை எடுத்து அதை ஸ்மைலிங் ஃபேஸோட வீடியோ பண்ணி உலகத்தெல்லாம் பாட்டு கொடுத்து அந்த தம்பி என்ன செஞ்சிட்டாரு, சூசைட் பண்ணிட்டார். அவர் அவருக்கு அவரையும் நான் சொல்லுதேன், தற்கொலை சரியான இது இல்லை, ஃபைட் பண்ணணும். தற்கொலை பண்ணிட்டாரு. இப்போ அந்த புள்ள எங்க இருக்கு? பத்து வருஷம் ஜெயிலு, ஒரு கோடி ரூபாய் தண்டனை. ஒரு கோடி ரூபாய் தண்டனை இவ்வளவு கொடுக்க போறா? இவளை தப்பா வளர்த்த அப்பனாத்தாக்கு தான் தண்டனை, தாய் தகப்பனுக்கு தண்டனை. குடு குடு. இப்ப ஜெயிலுக்கு போகும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா தெரியுமா? பாத்தீங்களா? பஸ்ல போகும்போது சுடிதாரு, இங்கட துணி. ஜெயிலுக்கு போகும்போது ஃபுல் ஹிஜாப், இங்க ஃபேஸ் வெயில். உங்களுக்கு இப்ப தெரியுது ஹிஜாப்போட வேல்யூ. வெக்கமா இல்ல? முஸ்லீம் பெண்கள் என்ன செய்றீங்க நீங்க? எடுத்து எடுத்து இடிக்கிறத. ஏ அறிவுள்ள பிள்ளை, துஷ்டனை கண்டா தூர விலகு, தூர போ, இல்லையா தூரன்ற நான்சென்ஸ், என்னடா கிட்ட வந்து இடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லு. நீ வீடியோ உன் நோக்கம் என்ன? அந்த இடத்துல நமக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கல. பக்கத்துல நெய்பர்கிட்ட சொன்னா கூட சத்தம் போடுவான், ஏ அறிவு இருக்காவே, முஸ்லீம் பொம்பளை நிக்கிற இடிக்கன்னு சொல்லியிருப்பான். அதையும் நீ செய்யல. நீ செய்யா என்ன பண்ணிக்க? உன் நோக்கம் என்ன? எல்லாம் இப்ப என்ன வீடியோல போடணும், சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே நாசமா போ பெண்ணே, இந்த லைக்ஸ் போடணும், லைக் லைக். முஸ்லீம் பிள்ளைகள்லாம் முக்காடு போட்டுக்கிட்டு பேட்டி இதுல ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டால ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரு? Kandasamy, Subramani, Nico, Dancy, Daniel, Daniel sir, Fathima, Keerthima, friends, hi friends, எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம டிவிக்கே ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நான் அரசியல் பேசக்கூடாது, எனக்கு ப்ரெஷர். ஏன் ஏன் சொல்றேன்னா, சமூகத்தின் மேலே நாம தடுக்காம யார் தடுக்க போறா? அல்லாஹ் குந்து உம்மத் குந்து ஹைர உம்மத் உஹ்ரிஜத் லின்னாஹி தஅமுருன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் துமினு பில்லாஹ். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட சமுதாயத்தில் மேன்மையான சமுதாயம் நீங்கள் தான்ங்கிறான். அதனால தான் கத்துறோம். அல்லாஹ் விதியாக்கினா வல் தகுன் உம்மத்து மின்கும் யதுஊன இலல் கைர் யஅமுருன பில் மஅரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நீ தானா வெற்றியாளர், நன்மை ஏவி தீமையை தடுங்கிறான். ஆனா முஸ்லீம் பிள்ளைகள் ரோட் அல்லாஹ் சொன்னாங்கல்ல, ஒரு காலம் வரும் உங்கள் பெண்கள் உங்களை கைமீறி போவார்கள், உங்கள் பெண்கள் கட்டுப்பட மாட்டார்கள், நீங்கள் ஜிகாதை அறவே துறப்பீர்கள். மூணு ஆண்கள் ஜிகாதை விட்டுருவான், பொம்பளை பிள்ளைகள் அத்து மீறும், ஒண்ணு கைமீறி போகும். இந்த மூணு நடக்கும் என்றார்கள். அது வந்துட்டு என்ன யோம்ல எவன் சொல்லுவான் என்னை பத்தி ஃபேஸ்புக்ல சவால் அப்படி கிடைச்சிட்டு எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் முஸ்லீம் பிள்ளைகள் ஹிஜாபு ஹிஜாபும் போட்டுக்கிட்டு என்னென்னவோ பண்றாங்க, அருவருப்பா இருக்கு. ஆனால் இதை வந்து நீங்க கண்டுக்காதீங்கன்னு சொன்னா நம்ம சூரா அல்லு அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ் அந்த ஐலாவாசிகளுக்கு சொன்னான் பாரு, நீ தடு, அவளுக்கெல்லாம் தவறுன்னு தெரிஞ்சுதான் செய்யறான்னு சொல்லக்கூடாது, மார்க்கம் தடுக்க சொல்லியிருக்கு. இல்லைன்னா அல்லாஹ் சொல்லுவான், தடுத்தவர்களை தவிர பாக்கி வரை சபிக்கப்பட்ட பன்றிகளாகவும் குரங்களாகவும் ஆக்கிறோம், நாமும் சாபத்துக்கு உள்ளாயிருவோம். இவங்களை கண்டிச்சுதான் ஆகணும். ஆயிரம் விமர்சனம் அவங்களுக்கு பின்னாடி யார் நிற்கா பாரு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் அவர்களாக மாறாதவரை திருப்தி அடைய மாட்டார்கள். இந்த பிள்ளை யார்கிட்ட லைக் வாங்க தெரியுமா? இந்த ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட, இறை மறுப்பாளர்கிட்ட, முஸ்லீம் அல்லாத வேதத்தையுடைய மக்கள்ல எத்திஸ்ட போய் என்ன செய்து லைக்கு கம எல்லாரும் பாராட்டுகள் சிங்க பண்ண பட்டம் போடுறது யாரு? முஸ்லீம்கள் பண்ண மாட்டான். அப்போ அல்லாஹ் நீங்கள் அவர்களாக மாறாதவரை அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். இப்போ அவங்க உலகம் மாறி போயிட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைகள். அதற்காக சாட்டை சுழட்டாமல் இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல்ல பெற்றோர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கல, அதே தப்பு. பத்து கோடி போடணும், எந்திக்கே போடலாம். தப்பா வளர்த்தீங்கன்னா அப்படிதான். பெண்ணை பெண்ணாகணும். நான் ஆணுக்கு சமமா வளர்க்கிற ஒரு போலியான கொள்கையை உருவாக்கி வச்சிருக்கான். ஃபெமினிசம் பேச விளங்க மாட்டான், பெண்ணியம் பேச எவனும் விளங்க மாட்டா. பெண் பெண் தான், ஆண் ஆண் தான். நல்லா தெரிஞ்சுக்க. இதுல வந்து நம்ம ஆண் ஆணாதிக்கத்தை பேசல. பெண்ணுக்குன்னு சில பலகீனங்கள் இருக்கு, சில வீக்னஸ் இருக்கு. அல்லாஹ் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் நபிமார்கள் அனுப்புனான், ஒண்ணு கூட பெண்ணை அனுப்பல. படைச்சவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியாமல் இருக்க போது நமக்கு தெரியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் காரண காரியத்தோடு எல்லா நபிமார்களும் ஆண்களாக அனுப்பினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத்தை பாதுகாக்கட்டும். இப்ப சொல்றேன், நம்ம சந்ததிகளை வீட்டுல பொம்பளை பிள்ளையா பசங்களா, பெண் செய்தை தவறே பண்ணி ஆண்களும் செய்கிறான், அவனை ஒடுக்கிருங்க. ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ்ல போடுறது ஆண் மக்களும் செய்யறான். கிரட்டு பைய சினிமா பாட்டை வாய் வாயை ஆட்டுதான். அது பின்னாடி சினிமா சினிமா பாட்டு வருது, இவன் வாய வாய அசைங்க. கிரட்டு பயில்க தோப்பி வச்சுனா ஒருத்தன் புருஷன் பொண்டாட்டி அறுபது வயசு கிரட்டு பையா, இவளுக்கு நாற்பத்தி ஏழு வயசு. இந்த மூதைய முன்னாடி உட்காந்து உனக்காக இவ எனக்காகங்க, ஏய், என்னடா இது? ஆ? இப்படி எனக்காக எனக்காக அப்படியே லைக் உழுது பாரு, உழு, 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 உழு. பேவுல நேர கபூர்ல போய் நரகத்துக்கு விழுந்து விழுந்து சாவுங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், விளையாட்டு கிடையாது.